அம்மா மீண்டும் நலம்பெற தொண்டர்கள் பிரார்த்தனை. தமிழகத்திற்கு முதல்வர் அம்மா ரொம்ப முக்கியம். அம்மா பூரண நலம் பெற்று வீடு திரும்புவார் என்று அதிமுக தொண்டர்களும் முக்கிய பிரமுகர்களும் தெரிவித்துள்ளனர். முதல்வர் ஜெயலலிதாவுக்கு நேற்று நள்ளிரவு திடீரென்று உடல் நலக்குறைவு ஏற்பட்டது. இதையடுத்து சென்னை கிரீம்ஸ் சாலையில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இதையடுத்து மருத்துவர்கள் அவருக்கு தீவிர சிகிச்சை அளித்தனர். தமிழக முதல்வர் ஜெயலலிதா காய்ச்சல் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மருத்துவமனை முன்பு தமிழக அமைச்சர்கள், அதிமுக முக்கிய பிரமுகர்கள், தொண்டர்கள் குவிந்துள்ளனர். ஜெயலலிதா விரைவில் வீடு திரும்புவார் என்று அவர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். காவிரி பிரச்சனையில் தமிழகமே கர்நாடகத்திடம் சிக்கித் தவித்துக் கொண்டிருக்கிறது. ஜெயலலிதாவினால் மட்டுமே காவிரி பிரச்சனையில் தமிழகத்திற்கு நல்லது செய்ய முடியும் என்ற நம்பிக்கை மக்களிடம் உள்ளது. காவிரி பிரச்சனை தொடர்பான ஒவ்வொரு முக்கிய சம்பவமும் ஜெயலலிதா காலத்தில் தான் நடந்துள்ளது. அவர் மேற்கொண்ட சட்ட போராட்டங்கள் மூலமாகத்தான் காவிரியில் தமிழகத்தின் உரிமை ஒவ்வொன்றாக நிறைவேற்றப்பட்டு வருகிறது. இப்போது கூட தமிழகத்திற்கு பெரும் பலன் அளிக்கக்கூடிய காவிரி மேலாண்மை வாரியம் அமைப்பது தொடர்பான உத்தரவை உயர்நீதிமன்றம் பிறப்பிக்க காரணம் ஜெயலலிதா அரசு தொடர்ந்த வழக்கே காரணம். அம்மா முக்கியம். காவிரி மட்டுமல்லாமல் முல்லைப் பெரியாறு அணை பிரச்சனையிலும் கூட ஜெயலலிதா சட்ட போராட்டம்தான் தமிழகத்திற்கு வெற்றி தேடி தந்தது. இந்த நிலையில் ஜெயலலிதா உடல் நலத்துடன் தெம்போடு இருப்பது அவருக்கு மட்டுமல்ல, அதிமுகவுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் முக்கியமானது என்று அதிமுகவினர் உருக்கமாக கூறுகின்றனர். மருத்துவமனை வாசல் முன்பு செய்தி தொடர்பாளர்கள் வைகை செல்வன், சி ஆர் சரஸ்வதி, நாஞ்சில் சம்பத் உள்ளிட்ட பல முக்கிய நிர்வாகிகள் செய்தியாளர்களுக்கு பதிலளித்து வருகின்றனர். ஜெயலலிதா பூரண நலம் பெற்று விரைவில் வீடு திரும்புவார் என்று வைகை செல்வன் தெரிவித்துள்ளார். ஜெயலலிதா உடல் ஆரோக்கியத்துடன் இருப்பதாகவும் விரைவில் வீடு திரும்புவார் என்றும் நாஞ்சில் சம்பத், சி ஆர் சரஸ்வதி ஆகியோர் தெரிவித்துள்ளனர். ஜெயலலிதா நலம் பெற வேண்டும் என்று வேண்டி தமிழகம் முழுவதும் கோயில்களில் பிரார்த்தனையில் ஈடுபட்டுள்ளனர். நேற்று இரவு முதல் மருத்துவமனை வாசலில் குவிந்திருக்கும் தொண்டர்கள் விடிய விடிய ஜெயலலிதா விரைவில் நலம் பெற்று திரும்ப வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து வருகின்றனர். ஜெயலலிதா விரைவில் நலம் பெற நாமும் பிரார்த்தனை செய்வோம். நன்றி, வணக்கம்.